Hi guys, good afternoon. And இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வீடியோவில் இந்த ஸ்கின் ஒயிட்னிங், அந்த கொரியன் ஸ்கின் இதெல்லாம் இது பண்ணுவாங்கள்ல அந்த டைப். பட் ஆனால் நம்ம இந்தியன் டைப்பில் தான் வந்து நான் வந்து உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி காமிக்க போகிறேன். இது வந்து ஃபேஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது அவ்வளோ க்ளோ கொடுக்கும். அந்த அளவுக்கு அந்த ஸ்கின்னு நம்ம ஜாக்கெட் அதெல்லாம் போடுறோம் அப்படின்னா அது கீழே நம்ம முழுங்கைக்கு மேலே நமக்கு வந்து பிளாக்காக இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதாவது நம்ம நம்ம வெயில் அந்த அளவுக்கு பட்டு அந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப இதாக இருக்கும், டேன் ஆகி இதாக இருக்கும். நம்ம பாடி கலருக்கும் நம்ம கைக்கு இதுக்கு அந்த இதுக்குமே ஸ்கின் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஓவர் நைட்டாக வந்து நான் ஊற வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு ஓவர் நைட் வந்து, அதாவது இதை வந்து எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஜில்னஸாக இருக்கும். நல்லா ஒரு ஊற வச்சுருக்கேன். அரிசி அண்ட் வந்து உளுந்து, அந்த வெள்ளை உளுந்து சொல்லுவோம் பார்த்தீங்களா, வெள்ளை உளுந்து, அந்த உளுந்து அதை வந்து நல்லா ஓவர் நைட் வந்து ஊற வைக்கனாலும் ஊற வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னும் போது நம்ம ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மட்டும் கூட நல்லா ஊற வச்சு கொஞ்சம் நேரம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இதை பிளெண்ட் பண்ணி நல்லா இது பண்ணணும். இது நல்லா ஊறிடுச்சு அப்படின்னும்போது இதை வந்து நம்ம எப்படி நம்ம இன்க்ரீடியண்டாகவும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த உளுந்து நம்ம சாப்பிடவும் செய்யலாம், அந்த அரிசியை நம்ம சாப்பிடவும் செய்யலாம். சரிங்களா? நம்ம தோசைக்கெல்லாம் தானே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த உளுந்து வந்து எதுக்கு ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நமக்கு ஒரு ஒயிட்னஸ் வந்து நல்லா கொடுக்கும். கலரிங் வந்து நல்லா, அதாவது ஃபேஸ் வந்து ஸ்கின்னுக்கு நம்ம போட்டோம் அப்படின்னும் போது நல்லா உங்களுக்கு அந்த டைட்னஸ் கொடுக்கும். அந்த தோல் சுருக்கம் இந்த மாதிரிலாம் வந்து ஏஜிங் ஆனே வராது. நான் வந்து அதுக்கப்புறமா அதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சரில் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு பிளெண்ட் பண்ணிவிட்டு வந்துட்டேன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இதை இதில் பார்க்க உங்களுக்கு தனியாக தெரியும். ஆனால் இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு ஒன் மந்த் கிட்ட வந்து எக்ஸ்ட்ராஸ்னால் கூட பரவாயில்ல, ஒன் மந்த் ஆனால் கம்பல்சரி ஒன் மந்த் கிட்ட நம்ம நான் டெய்லி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இந்த மாவை நம்ம ஸ்டோர் பண்ணி அந்த ஒரு ஐஸ் க்யூப்பாகவும் நம்ம இது பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே வச்சுருந்து அப்பப்போ எடுத்து கூட அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் கொஞ்சம் நான் வந்து நான் தண்ணியாகவே இது பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இருக்க இருக்க மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சி நல்லா வந்து கட்டி ஆக ஆரம்பிக்கும். அந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி இது பண்ணி வைக்கும்போது ஃப்ரீசரில் வைக்காமல் நம்ம அடி இதில் வச்சாலுமேவும் அந்த கட்டி ஆகிடும். அதனால தான் வந்து நான் தண்ணியாகவே பிளெண்ட் பண்ணி நல்லா ஒரு மிக்சரில் இது பண்ணிட்டேன். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா பியூரில் ஹனி, இதை வந்து நான் எனக்கு வந்து மரத்தில் இருந்து அப்படியே வந்து எனக்கு எடுத்து கொடுத்தாங்க ஹனி வந்து.
அந்த ஹனி தான் வந்து இன்றைக்கி வந்து நான் இதில் வந்து அப்படியே பியூர் ஹனி. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஹனி. இது வந்து ஹனி வந்து பேசிக்காக வந்து நம்ம உள்ள நல்லா இப்போ நான் மூணு இன்க்ரீடியன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மூணுமே நம்ம சாப்பிட்லாம். ஹெல்தி, நம்ம வீட்டில் உள்ளது தான், சரிங்களா? இது வந்து அப்படியே மரத்தில் இருந்து அப்படியே எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மரத்தில் இருந்து எங்களுக்கு வந்து ஹனி அப்படியே எடுத்து கொடுத்துட்டு போனாங்க. பியூர் இது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இதை நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிக்கணும். நல்லா வந்து இதை பிளெண்ட் பண்ணோம் அப்படின்னும் போது சூப்பராக இருக்கும். அந்த ஒரு அந்த ஒரு கலரிங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா நல்ல ஒரு மிக்சரில் நல்ல ஒரு கலராக இருக்கும். அந்த கோல்டு ஃபேஷியல்லாம் பண்ணோம்னா அந்த டைப்பில் வந்து நமக்கு இருக்கும். பட் இந்த ஹனி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்கின் வந்து நல்ல ஒரு பளபளன்னு ஆகிறதுக்கு வந்து நல்ல ஒரு இதாக இருக்கும். ஹனி வந்து நம்ம சாப்பிடவும் செய்யலாம், ஆனால் அளவுக்கும் சாப்பிடக்கூடாது. ஒரு ஸ்பூன் வெறும் வயிற்றுல இந்த மாதிரி சாப்பிடலாம். இல்லை ஏதாவது ஸ்டொமக் பெயின் அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக வந்து ஹனி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ஸ்பூ அப்பயுமே ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா போதும். இல்லை வெந்நீரில் கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் சீக்கிரமாக வந்து நமக்கு வந்து ஜீரணமாக ஆரம்பிக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து அது நல்லா ரெண்டு ஸ்பூன் நல்லா நிறையாவே நான் ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா அது ஒரு ஒன் மந்த் கிட்ட நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுறோம். மாவு வந்து நமக்கு வந்து நிறையா அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த க்ரீம் இது வந்து. அண்ட் அரிசி வந்து பார்த்திங்க இப்போனா இப்போ நிறைய வந்து ட்ரெண்டு வந்து இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் சொல்லப்போனால் நான் ஆரம்பத்துலேருந்து இது வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பச்சரிசி மாவில் வந்து நான் இது பண்ணிகிட்டு இருந்திருக்கேன். அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இதில் உளுந்த மாவு நம்ம கலந்தனால அந்த உளுந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஸ்கின்னை வந்து டைட்டிங் பண்ணும். அந்த ஸ்கின்னை வந்து நம்ம டைட்டிங் பண்ணும்போது நல்லா வந்து அந்த ஸ்கின் டேனாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டேன் பகுதி எல்லாமே வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகும். அண்ட் வந்து ரிமூவ் பண்ணுறதை நம்ம கண்ணார கண் கூட நல்லா பார்க்கலாம். அது வந்து அன் இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்து நமக்கு வந்து இது உணர்ந்துடும். அப்புறம் இது நல்லா வந்து நல்லா வந்து மொழியிலேருந்து நான் மொட்டிலேருந்து நல்லா எடுத்துக்கிறேன், சரிங்களா? இது நல்லா பெண்ட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மசாஜ் மாதிரி பண்ணி கொடுங்க. அந்த மொழி எல்லாமே நம்ம அதில் தான் பிளாக் நம்ம ரொம்ப கண்டிப்பாக இருக்கும். அந்த இடத்த நல்லா மசாஜ் பண்ணி இது பண்ணிவிட்டு அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் தான். இதில் வந்து மேக்ஸிமம் பார்த்தா டென் மினிட்ஸ். ஏன்னா அந்த உளுந்து வந்து சீக்கிரமாக அப்சர்வ் ஆகி நமக்கு வந்து ஸ்கி அந்த ஸ்கின் இதில் பண்ணாலும் சீக்கிரமாக உணர்ந்துடும். அந்த உணர்ந்தனால அரிசியுமே அதே மாதிரி தான் சீக்கிரமாக வந்து நமக்கு வந்து நல்லா இதாகிடும். ஆனால் உளுந்து அதை விட ரொம்ப நம்ம வந்து நமக்கு நல்லா உணர்ந்து நல்லா இதாகிடும். அதுக்கு முன்னாடியேவும் நம்ம தேய்ச்சோன்னே நல்லா ஸ்க்ரப் பண்ண மாதிரி தேய்ச்சிட்டு நல்லா உணர்ந்தோடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நம்ம லைட்டாக தண்ணி வச்சு லைட்டாக அந்த தண்ணி பட்டு அப்படியே அந்த மசாஜ் பண்ணி அப்படியே மெதுவாக தேய்ச்சி மெதுவாக அப்படியே எடுத்தோம்னா அந்த எல்லாமே வந்து இதாகிடும்.
இதை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூவாக வந்து நீங்கள் இதை போட்டுக்கிட்டே வரீங்க அப்படின்னா, அதுக்காக நான் உடனே சரியாயிடும் உடனே கலர் கொடுத்துரும் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். இது கண்டினியூவாக போட்டிருந்தீங்கன்னா நம்ம இப்போ அந்த அந்த இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷன் எதுக்கோ எதுக்கோ போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நல்ல ஒரு பிரைட்னஸ்ஸாக நல்லா இருக்கும் நம்மளோட. இப்போ நான் கையை கழுவும்போது உங்கள் கையை கையை நீங்களே பாருங்களேன் எவ்வளோ ஒரு இது இருக்குன்னு. அந்த ஒரு பிரைட்னஸ் வந்து நல்லா தெளிவாக உங்களுக்கே நல்லா தெரியும். இதை வந்து நீங்கள் எங்கேயாவது விசேஷத்துக்கு போகிறீங்க அப்போ நம்ம அது பண்ணலாம். அப்புறம் சம்மர் டைமுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இது பண்ணலாம். நல்லா ஜில்லுன்னு நல்லாயிருக்கும், நல்லா உண்மையிலே சூப்பராக இருக்கும். அண்ட் வேர் பண்ணுறதுக்கெலாம் வந்து. நெக்ஸ்ட் வந்து கிளாத்தை வச்சு நல்லா இது பண்ணுங்கள். காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா வந்து இப்போ அப்படியே தொடச்சி மெதுவாக எடுத்துக்கோங்க. அப்புறம் மாய்ஸ்சரைசர் தான் போடுங்க. அப்புறம் வந்து நல்லா ஒரு இந்த வெயிலுக்கு இதுக்கெலாம் வந்து செம்மையாக சூப்பராக இருக்குது. என்னை பா உங்களுக்கே தெரியும், என்னை சுற்றி பார்த்தா எந்த அளவுக்கு வெயில் இதாக இருக்குன்னு. அவ்வளோ வெயில் தாங்க முடியல, அந்த அளவுக்கு இதாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதே மாதிரி ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு சி ஒரு சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு இன்க்ரீடியன்ட் வந்து ரெடி பண்ணலாம். அந்த மாதிரி வீடியோ நிறையா போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye guys. And புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் வந்து சாஃப்டாக அழகாக நீட்டாக அதை தொட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து போட்டுட்டு செம்மையாக இருக்கும். பாய்.